Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப விஜயோட பாட்டியும் சித்தியும் காவேரியோட வீட்டுக்கு டைவர்ஸ் பேப்பரோட வந்து டைவர்ஸ்ல கையெழுத்து கேட்குறாங்க. காவேரி போட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னா பாட்டியும் சித்தியும் சும்மா இருப்பாங்களா? ரொம்ப கேவலமா வீட்டை பத்தி, அதாவது காவேரியோட அம்மாவை பத்தியும் காவேரியை பத்தியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவமானப்படுத்தினாச்சும் எப்படியாச்சும் கையெழுத்து வாங்கிடணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஆனா அப்படியும் நடக்கவே இல்லை. காவேரி இருந்துக்கிட்டு இதுல விஜய்க்கு ச சம்மதமா, நான் விஜய் கிட்ட பேசிட்டு தான் எதா இருந்தாலும் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனா விஜயோட பாட்டி இருந்துக்கிட்டு விஜய்க்கு இதுல முழு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லாததெல்லாம் விஜய் சொன்னாப்ல அப்படின்னு பொய்ய அடுக்கடுக்கா சொல்லி எப்படியாச்சும் காவேரி கிட்ட டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து வாங்கிடணும்னு முயற்சி பண்றாங்க. ஆனா முடியவே முடியாது அப்படின்னு காவேரி மறுத்துறாங்க. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரியை கூட்டிக்கிட்டு போய் நம்ம நிவினும் குமாரனும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வைஸ் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் காவேரி வந்து இந்த மாதிரி நான் வீட்டுக்கு போகலான்னு தான் இருந்தேன், அன்னைக்கே விஜயோட பாட்டி என்னை கோயில் கோயிலில் கூப்பிட்டு வச்சு என்னெல்லாம் பேசுனாங்க தெரியுமா அப்படின்னு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் நம்ம விஜய் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிறதுனால ஃபோன் வர்றதை கூட கவனிக்கலையாட்டுக்கு நேராக போய்கிட்டே இருக்கிறாப்புல. ஸோ இன்னிய எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.